ஏவல் செய்கின்றேன் ஏற்பட்டொழிந்தேன் பெம்மானே.
என்றாரோ பொன்னம்பலத்து முழுமுதலே.
உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்வினியேன் தகந்தான் அறிய முறையிட்டால் தக்கவார் என்று என்னாரோ.
மகந்தான் வழி வந்தார் வாழை ஏத்தும் முகந்தான் முடியே பொன்னம்பலத்து முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என்னக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமிக்கே.
முதலே நதி பந்திட்ட என்று அருமதுமே நதி மத்தனிலே செய்தேன் பொன்னம்பலத்தரசே.
அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை சேர்கொக்க இரவு பகல் ஏசற்று இருந்தேன் வேசற்றேன்.
அரசே கனியாய் களி சிறப்ப காட்சி கொடுத்தும் பெருந்தாள் பிறசே பாலில் நெய் போல பேசாயிருந்தால் ஏசாதோ.
ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் தேசா நிற்பர் யான்தானோ பேணா நிற்பேன் நின் அருளே.
ஏசா சூழ்ந்திருக்கோ திருவோணத்தில் சேமிப்ப ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்தாயினிதான் இறங்காயே.
இறங்கோ நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அருங்கப்பனை கற்பித்தாண்டாய் ஆள்மாறிழி மாடாவேனோ.
மருங்கா மனத்தார் எந்த நிலாவில் விளையாடு மருகை காத்தாய் எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் யார் இங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
மருகா நினைந்து வா என்று பெருவார் கூட்டம் செத்தே போனார் சிறியாரோ.
சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டே திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம்.
தரிப்பாய் பொன்னம் பலதாடோ தலைவாய் என்பார் அருள் நூலை நரிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காதே.
நல்காதொழியா நமக்கு என்றும் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய் குளரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி.
பல்கா நின்னை பணித்து பரவி எண்ணம் வளமென்று கொள்கா நின்றும் உயிரிறங்கி அருளா என்னை உடையானே. கொள்கா நின்றும் உயிரிறங்கி அருளா என்னை உடையானே.